விழிகளில் பரிணமிக்கும் முத்தொன்று நித்தம் அழகு கொலுவிருக்கும் பத்து மாத ரத்தம். புவியும் வரைந்தது பூவிழுந்த சத்தம். மகவு பெண்ணானதால் மடிந்ததென் சித்தம், மடிந்ததென் சித்தம். பொண்ணு பொறக்குமா ஆணு பொறக்குமா, பொண்ணு பொறக்குமா ஆணு பொறக்குமா, பத்து மாசமா போராட்டம். இதுவும் பொண்ணா பிறந்த கொன்னுடுவேன்னு புருஷன் பண்ணுற ஆர்ப்பாட்டம். பொண்ணு பொறக்குமா ஆணு பொறக்குமா, பத்து மாசமா போராட்டம். இதுவும் பொண்ணா பிறந்த கொன்னுடுவேன்னு புருஷன் பண்ணுற ஆர்ப்பாட்டம். கண்ணீர் வடிக்கிற செத்து பொழைக்கிற நித்தங்கோயில கூட்டி தொடக்கிறா. கண்ணீர் வடிக்கிற செத்து பொழைக்கிற நித்தங்கோயில கூட்டி தொடக்கிறா. அரும மாமி ஒரு முறா அம்மி கொலவியால் அடிக்கிறா. அரும மாமி ஒரு முறா அம்மி கொலவியால் அடிக்கிறா. ஆகாயத்துக்கும் பூமிக்கும் அவ எகிரி எகிரி குதிக்கிறா. ஆகாயத்துக்கும் பூமிக்கும் அவ எகிரி எகிரி குதிக்கிறா. பொண்ணு பொறக்குமா பொண்ணு பொறக்குமா ஆணு பொறக்குமா, பத்து மாசம போராட்டம். இதுவும் பொண்ணா பிறந்த கொன்னுடுவேன்னு புருஷன் பண்ணுற ஆர்ப்பாட்டம். மனசில் இருந்த பாரம் மண்ணில் இறங்கி வந்த நேரம். மனசில் இருந்த பாரம் மண்ணில் இறங்கி வந்த நேரம். பொம்பளை புள்ள நீ இடியோசை கேட்டா காதோரம். பொம்பளை புள்ள நீ இடியோசை கேட்டா காதோரம். கனவுகள் தூளாச்சு கடவுளும் பொய்யாச்சு. கனவுகள் தூளாச்சு கடவுளும் பொய்யாச்சு. மனசோ தவிழாச்சு வாழ்க்கையோ இருளாச்சு. மனசும் தவிழாச்சு வாழ்க்கையோ இருளாச்சு. என்ன பண்ண போறாளோ எது செய்ய போறாளோ, என்ன பண்ண போறாளோ, எது செய்ய போறாளோ. எண்ணாத எண்ணமெல்லாம் எண்ணி எடுத்தா ஒரு முடிவு, எண்ணாத எண்ணமெல்லாம் எண்ணி எடுத்தா ஒரு முடிவு. அதிர்வேட்டாக இதயத்தை சுட்டது அந்த முடிவு. அரளிய அரைக்கிறா உமியா நுணுக்குறா, அரளிய அரைக்கிறா உமியா நுணுக்குறா. கண்களை மூடிக்கிட்டு பாலாக கொடுக்கிறா, கண்களை மூடிக்கிட்டு பாலாக கொடுக்கிறா. உ மனசு என் மனசும் பதறி துடிக்குது, உ மனசு என் மனசும் பதறி துடிக்குது. பல ஊர்களில் சிசு கொலை இப்படித்தான் நடக்குது. குழந்தைய கொன்னு புட்டா கொடுமை தீருமா? குழந்தையை கொன்னு புட்டா கொடுமை தீருமா? கொடுமைக்கு கொள்ளி வைக்க கொதித்தள வேண்டாமா? கொடுமைக்கு கொள்ளி வைக்க கொள்ளி வை கொ அரளிய அரைக்கிறா உமியா நுணுக்குறா, அரளிய அரைக்கிறா உமியா நுணுக்குறா. கண்களை மூடிக்கிட்டு பாலாக கொடுக்கிறா, கண்களை மூடிக்கிட்டு பாலாக கொடுக்கிறா. உ மனசு என் மனசும் பதறி துடிக்குது, உ மனசு என் மனசும் பதறி துடிக்குது. பல ஊர்களில் சிசு கொலை இப்படித்தான் நடக்குது. குழந்தையை கொன்னு புட்டா கொடுமை தீருமா? கொடுமைக்கு கொள்ளி வைக்க கொதித்தள வேண்டாமா? எதிர்காலம் மாறுமா? இப்படியே போகுமா? குழந்தையை வாழ வீடு வாழ்ந்திட போராடு, குழந்தையை வாழ வீடு வாழ்ந்திட போராடு, குழந்தையை வாழ வீடு வாழ்ந்திட போராடு.
அறிவொளி வீராசாமி அவர்களும் அறிவொளி சுப்பிரமணியம் அவர்களும் மக்களுக்கான பாடல்.